வணக்க நண்பர்களே நான் தான் குடியாத்து குமார் ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க இது ஒரு அவர்னஸ் ஆன வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ இன்னைக்கு காலையில எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு ஆடியோ ஒன்று வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்தாரு நானும் ஏதோ வளர்க்கும் போல ஆடியோவா இருக்கும் ஃபார்வர்டு ஆடியோவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன் அப்புறமா அந்த ஆடியோவை நீங்க கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு கால் பண்ணி கேட்டாரு சரி அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவை நான் கேட்டேன் ரொம்ப சின்ன ஆடியோ தான் அதை கேட்ட பிறகு தான் இப்படி எல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு எனக்கே ஒரு வியப்பாக இருந்தது அந்த ஆடியோ மூலமே கேட்ட பிறகு எனக்கு ஒரு புரிதல் வந்தது இதை வந்து ஒரு மேக்கிங்காக நான் வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு கொடுக்குறேன் ஸோ இது ஆடியோ தான் இனிவரும் ஆடியோவை கவனமாக பாருங்கள் சாரி கவனமாக கேளுங்க இது ஒரு அவர்னஸான ஒரு ஆடியோ இந்த ஆடியோ முழுமையாக கேட்ட பிறகு நீங்களும் விழிப்புணர்வுடன் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணுறேன் இந்த ஆடியோவை கேட்டது பிறகு வழக்கம் போல் நீங்களும் கடந்து போயிடாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு பேருக்கு இந்த ஆடியோவை ஐ மீன் நான் பதிவு பண்ண இந்த ஆடியோவை ப்ளீஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன ஷேர் மூலமா ஒரு நாலு பேருக்கு அது ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன் கண்டிப்பா நீங்க ஷேர் பண்ணுவீங்க நான் நினைக்கிறேன் ஆடியோ முழுமையே கேளுங்க நான் பாலகிருஷ்ணன் என் நேமு நான் தருமபுரி மாவட்ட கூட்டு சக்கரில் கரும்பு பெருக்கு உதவியாளராக பணி செஞ்சுட்டுக்கிறேன் ஒரு முக்கியமான தகவல் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன் இதை வந்து இக்னோர் பண்ணிடாதீங்க உங்களுக்கும் இந்த நிலைமை ஏற்படலாம் இதை வந்து தெரிஞ்சவங்க நண்பர்கள் உறவினர்கள் உங்கள் ஊருக்காரர் உங்கள் குரூப்பு உங்கள் ஆஃபீஸ் மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே கொஞ்சம் முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் என்ன நிலவரன்னா நேற்றுக்கு ஒரு ஏடிஎம் கார்டு இந்தியன் பேங்கு பவுன் ரோடு பிரான்ச்சிலருந்து எனக்கு தபால் அனுப்பிச்சிருந்தாங்க நான் ஏடிஎம் கார்டு வேணும்னு சொல்லிட்டு நான் எதுவும் அப்ளிகேஷன் கொடுக்கல என்னோடய ஏடிஎம் கார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கார்டு நான் கேட்கல கேட்காமலே எனக்கு ஒரு கார்டை வந்து அனுப்பிச்சிருந்தாங்க நான் ரிசீவ் பண்ணி பேசாமல் வச்சுட்டேன் காலையில் ஒரு பிரான்ச் மேனேஜர் மிஸ்டர் ரவிக்குமார் இந்தியன் பேங்க்கு மவுண்ட் ரோடு பிரான்ஞ்சில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு என்ன சார்னு கேட்டேன் உங்களுக்கு ஏடிஎம் கார்டு அனுப்பிச்சேன்னே வந்துருச்சா அப்படின்னு கேட்டார் ஆ வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டார் திருப்ப மறுபடிக்கும் ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ண உடனே நான் கேட்டேன் சார் நான் உங்களுக்கு அப்ளிகேஷனே கொடுக்கல ஏடிஎம் கார்டுக்கு எனக்கு ஏன் ஏடிஎம் அனுப்பிச்சிங்கன்னு கேட்டேன் மார்ச் முப்பத்தி ஒன்று முடிஞ்சு ஏப்ரல் ஒன்றுலேருந்து இந்த ஜீரோ கிரைம் த பண்ணுறாங்க நிறைய பேர் திருடுறாங்க அந்த திருட்டுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு புது ஏடிஎம் கார்டும் உங்களுக்கு நான் அனுப்பிச்சிருக்குறேன் நான் அப்படின்னு சொன்னார் சார் எங்களுக்கு நீங்கள் ஏடிஎம் கார்டு கொடுக்காத தான் எங்கள் சர்வீஸ் ப்ராஞ்சு இருக்குது இந்தியன் பேங்க் பக்கத்தில் தான் இருக்குது நாங்கள் மேனேஜர் தெரிஞ்ச வரதா நீங்கள் பேங்க் மூலமாகவே கொடுத்துருக்கலாமே நீங்கள் எதுக்காக வந்து நீங்கள் டைரெக்டாக அங்கேருந்து அனுப்புகிறீங்க அப்படின்னு கேட்டேன் இல்லை இந்த ஒர்க்கை வந்து தமிழ்நாடு பூரா என்ன தான் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அதனால் நான் உங்களுக்கு டைரெக்டாக அனுப்பிச்சிருக்குறேன் அப்படின்னாரு என்னுடைய அட்ரெஸ்ஸு என்னுடைய பேங்க் டீட்டெயில்ஸு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னா எனக்கு தெரியும் சார் எல்லாமே எங்கிட்ட இருக்குது சார் உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படின்னாரு சரி சரி என்னோடய டீட்டெயில்ஸை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன் என்னுடைய அக்கௌண்ட் நம்பரு பாஸ்புக்கு நம்பரு ஐஎஃப்எஸ்சி நம்பரு பேங்கு பிரான்ஞ்சு எல்லாத்தையுமே கடை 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 கடான்னு கம்ப்ளீட்டாக சொல்கிறேன் அப்படி ஆனால் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாரு சரி நான் ஆக்டிவேஷன் பண்ணிடலாம் சார் கார்டை உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் அதை என்கிட்ட திருப்பி சொல்லுங்கள் இந்த கார்டை நான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் பண்ணிடுறேன் அப்படிங்கிறார் பழைய கார்டு வந்து இருக்குது சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எனக்கு இருக்கு இந்த கார்டு தேவையில்லைங்க எனக்கு அப்படின்னு சொல்கிறேன் பட் நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணோடனே பழைய கார்டு வந்து உங்களுக்கு டீஆக்டிவேட் ஆகிடும் தயவு செஞ்சு நீங்கள் வந்து இந்த ஓடிபியை சொல்லுங்கள் அப்படின்னு எனக்கு கம்பல் பண்ணார் நான் அவருக்கு ஓடிபியை திருப்ப சொல்லலை நான் சொல்லியிருந்தேன்னா என்னுடைய அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பணமுமே கம்ப்ளீட்டாக சுருட்டி எடுத்திருப்பாங்க இது மாதிரி இப்போ புது நூதனமாக ஏடிஎம் கார்டை கொடுத்து ஏடிஎம் கார்டை ஆக்டிவேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓடிபி கேட்குறாங்க தயவு செஞ்சு யாரும் அந்த ஏடிஎம் கார்டை ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க ஓடிபி வந்தாலும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க நான் பேங்க் பிரான்சில் போய் இந்த மாதிரி டீட்டெயில்ஸை கேட்டேன் இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியுமே நாங்கள் இது வரைக்கும் செய்யலை சார் பழைய கார்டு தான் ஆக்டிவேஷனில் இருக்குது இந்த மாதிரி நான் புது கார்டு யாருக்கும் கொடுக்கலன்னு மேனேஜரே நேரடியாக சொல்லிட்டாரு தயவு செஞ்சு யாருக்காவது இந்த மாதிரி புது கார்டு ஆக்டிவேஷன் வந்ததுன்னா உடனடியாக உங்கள் சர்வீஸ் பிரான்ச்சில் போய் சொல்லி உங்களை உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணி நீங்கள் காப்பாற்றிக்கிறங்க இது ரொம்ப இது புது விதமாக ஆரம்பிச்சிட்டாங்க இது நான் எல்லா நண்பர்களுமே ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணுவீங்க ஜிபே யூஸ் பண்ணுவீங்க எல்லாருக்குமே அக்கௌண்ட் இருக்குது இந்த மாதிரி நிறைய திருடு பண்ணுறாங்க ரொம்ப நாசுக்காக பேசுகிறாங்க ரொம்ப தெரிஞ்சவர் மாதிரி பேசுகிறாரு பாலகிருஷ்ணன் சவுக்கியங்களா நல்லா இருக்கிறீங்களா சாப்பிட்டீங்களா குளிச்சிட்டிங்களா நான் பிராஞ்ச் மேனேஜர் பேசுகிறேன் ரவிக்குமார் பேசுகிறேன் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு எனக்கு யாருமே தெரியாது ஆனால் அவன் அந்த மாதிரி கூலாக பேசி நம்மளை வேலை வாங்குகிறான் யார்கிட்டேயும் ஏமாந்துடாதீங்க நிறைய கார்டு உங்களுக்கும் தபாலில் வரலாம் இந்த கார்டை யாருமே தயவு செஞ்சு ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க அப்படி ஆக்டிவேஷன் பண்ணணுன்னா உங்கள் பிரான்ச்சு எந்த அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் வச்சுக்கங்களோ அந்த பிரான்ச்சை பாருங்கள் சார் காப்பாற்றிக்கிறேங்க எல்லாேருக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள் சார் நான் ஏமாந்துற மாதிரி யாரும் ஏமாந்துட வேண்டாம் ஏமாறக்கூடாதுங்கிற நோக்கத்தோடு தான் இந்த மெசேஜை போடுறேன் நன்றி வணக்கம் என்ன நண்பர்களே ஆடியோ முழுமையா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்நேரம் உங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும் நான் எதுக்காக இந்த ஆடியோ பதிவு பண்ண மீண்டும் ஒரு முறை சொல்ற நிறைய பேருக்கு இந்த புரிதல் இல்லாம அதாவது நிறைய பேருக்கு வந்து அவங்க சொன்னோனே அது உண்மைன்னு நினைச்சு அந்த விஷயங்கள் நம்ம பண்ணிடுவோம் ஸோ அது வந்து இனிமே வந்து கொஞ்சம் கவனமுடன் இருக்கணும் அப்படி ஒருவேளை உங்களுக்கு இது போல அந்த ஏடிஎம் கார்டு உங்களுக்கு வந்திருந்தால் சம்மந்தப்பட்ட உங்களுடைய பேங்க்கு கிட்ட போயிட்டு அந்த வங்கி அதிகாரிகிட்டேயும் மேலாளர்கிட்டையும் இதை பற்றி ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ப்ராசஸ் ஆரம்பிங்க நான் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே கடந்து போகாம உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு பக்கம் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல எல்லா குரூப்லயும் ஒரு அஞ்சு குரூப்புக்கு இல்லை அஞ்சு பேருக்காவது இந்த வீடியோ சென்ட் பண்ணுங்க நம்மளால ஒருத்தருக்கு அது பலன் கிடைச்சாலும் இந்த வீடியோ மேக் பண்ணதுக்கான ஒரு அர்த்தம் புரியும் ஸோ மீண்டும் ஒரு முறை உங்களுடைய நன்றி கூறி விடைபடுகிறேன் நன்றி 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 வணக்கம்